மனிதநேய மக்கள் கட்சி ஆட்சியாளனும், மண்ணில் எந்த மனித இனம் செழித்து வாழணும். மனிதநேய மக்கள் கட்சி ஆட்சியாளனும், மண்ணில் எந்த மனித இனம் செழித்து வாழணும். நீதி நேர்மை எழுதி வைத்தான் ஏட்டிலே, லஞ்சம் ஊழல் பெருகுது பார் நாட்டிலே. அரசியல் எனும் சேவை செய்யும் பணியிலே கொள்ளையடிக்கும் காட்சி இங்கே நடக்குதே. மக்கள் சேவை கட்சியே எங்கள் கட்சியே, மனிதநேய மக்கள் கட்சி எங்கள் கட்சியே. மனிதநேய மக்கள் கட்சி ஆட்சியாளனும், மண்ணில் எந்த மனித.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல இறைவன் ஒருவனுக்கே புகழனைத்தும் உரித்தாகுக. இங்கே குழுவிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் இறைவனுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலையாக நிறைவாக உண்டாவதாக என்று என் இறைவனை பிரார்த்தித்தவனாக, நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியின் பதினேழாவது ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு பள்ளப்பட்டி மாநகரில் மாபெரும் அரசியல் விளக்க பொதுக்கூட்டம். இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பள்ளப்பட்டி நகர மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் சவ்வாஸ் ஜாஃபர் பாய் அவர்களே, இறைவசனம் ஓதி இந்த பொதுக்கூட்டத்தை துவக்கி வைத்த மௌலானா அபு ஹனீஃபா நூரானி ஹசரத் அவர்களே, தலைமையுரையாற்ற இருக்க கரூர் மாவட்ட தலைவரும் பள்ளப்பட்டி நகராட்சி மன்ற உறுப்பினருமான எங்கள் அன்பிற்குரிய ஹாஜி எஸ் எம் சாகுல் ஹமீதனன் அவர்களே, சிறப்புரையாற்ற வருகிற இருக்க சிறுபான்மை மக்களின் குரலாய் சட்டமன்றத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு ஹஜ் கமிட்டியின் தலைவருமான எங்களின் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளருமான அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ப அப்துல் சமது எம்எல்ஏ அவர்களே, சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய எங்களின் கரூர் மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் நூர்தீன் அவர்களே, சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளரும் பழனி ஃபாரூக் அவர்களே, கரூர் மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் அன்சாரி பாய் அவர்களே, திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட தலைவர் ஃபக்ருதீன் பாய் அவர்களே, திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் அவர்களே மற்றும் ஈரோடு மாவட்ட தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளே, இன்னும் கரூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து மனிதநேய மக்கள் கட்சியின் நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள் மற்றும் பள்ளப்பட்டி நகர நிர்வாகிகள், இன்னும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தலைவர்கள், இன்னும் இங்கு குழுவிருக்கக்கூடிய பெரியோர்களே, சகோதரர்களே, பத்திரிகை துறை அன்பர்களே, காவல்துறை மற்றும் உளவுத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவரையும் பள்ளப்பட்டி நகர மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வருக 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 என அன்போடு வரவேற்கிறோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் விளக்க பொதுக்கூட்டம் அரவாக்குறிச்சி சட்டமன்றமும் குறிப்பாக அதில் இருக்கக்கூடிய இந்த பள்ளப்பட்டியும் பல சட்டமன்ற தேர்தலை தேர்தல்களை சந்தித்திருக்கிறது. அதில் குறிப்பாக இந்த ஊரை சார்ந்த பலரும் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக மருவும் ஜப்பார் ஆஜியார் அவர்கள் முதல், அதற்கு பின்னால் நம்முடைய கரூர் மாவட்ட தலைவர் அவருடைய தந்தை மருவும் ஹாஜி எஸ் எஸ் இஸ்மாயில் அவர்கள் முதல், அதற்கு பின்னால் மஞ்சவள்ளி அவர் ஹாஜி கலீலுர் ரஹ்மான் அவர்கள் வரை பல சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றெடுத்த ஊர் இந்த ஊர். எத்தனையோ சட்டமன்ற தேர்தலை சந்தித்திருக்கக்கூடிய இந்த அரவாக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியும் பள்ளப்பட்டியும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தல் என்பது கொஞ்சம் வித்தியாசமானதாகவும் விவகாரமானதாக தான் இருந்து கொண்டிருந்தது. உண்மையிலே அந்த தேர்தல் யாரும் எதிர்பார்க்காத ஒரு வித்தியாசமான தேர்தல் என்று கூட சொல்லலாம். இந்த ஊர் மக்கள் இந்த ஊருடைய அமைதிக்காக, கண்ணியத்தை பாதுகாப்பதற்காக பல்வேறு திட்டங்களை, செயல்களை ஈடுபடுகின்ற நேரத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் பாசிச பாஜக நேரடியாக இந்த களத்திலே இங்கே போட்டியிட்டது. அரவாக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியிலே அவர்கள் போட்டியிட்ட பொழுது அப்போதைய பாரதிய ஜனதாவின் மாநில துணைத் தலைவராக இருந்த அண்ணாமலை இந்த அரவாக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிறார். பத்திரிகையாளர்கள் எல்லாம் கேட்டாங்க, காரணம் என்னன்னு சொன்னா அரவாக்குறிச்சி தொகுதியில வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஓட்டு வாக்குகள் என்று சொன்னால் இது பள்ளப்பட்டி தான். அண்ணாமலை கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, பள்ளப்பட்டி தொகுதியும் வருது, அரவாக்குறிச்சியில பள்ளப்பட்டியும் வருது, நீங்க அந்த ஊருக்குள்ள வாக்கு சேகரிக்க போவீங்களான்னு கேட்டப்ப ஒண்ணு நான் போறேன்னு சொல்லணும், இல்ல போகலன்னு சொல்லணும். பொதுவா இந்த பாசிசத்துக்கே உள்ள அந்த விருப்பு வெறுப்பு பேச்சு என்ற அடிப்படையில பத்திரிகையாளர்கிட்ட சொல்றாரு, பள்ளப்பட்டி ஒன்னும் பாகிஸ்தான்ல இல்ல, பள்ளப்பட்டி இந்தியாக்குள்ளதான் இருக்குன்னு சொல்லி ஒரு புதிய கண்டுபிடிப்பை சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ஒரு வெறுப்பான பத்திரிகையாளர் பேச்சுக்கு பின்னால் இந்த பள்ளப்பட்டிக்குள் நுழைந்து வாக்கு சேகரித்தார்கள். அது ஜனநாயகத்தில் எல்லோரும் வரலாம், வாக்கு சேகரிப்பதற்கு வருவதற்கு எல்லோருக்கும் அனுமதி உண்டு. இதே இந்த மேடைக்கு பின்னால் அப்போது அதிமுகவுடைய பணிமனை அமைக்கப்பட்டிருந்தது, தேர்தல் பணிமனை. அந்த முச்சிந்தியில தெருவில் நின்று, திறந்த ஜீப்பில் நின்று அண்ணாமலை சொன்னார். என்ன சொன்னார் தெரியுங்களா? அரவாக்குறிச்சி சட்டமன்றத்தில் அண்ணாமலையின் வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது, நீங்கள் வேண்டுமானால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தேர்தலில் வாக்குகள் எண்ணப்படுகின்ற பொழுது பள்ளப்பட்டியுடைய வாக்குகள் எண்ணப்படுவதற்கு முன்பாக இருபத்தி ஓராயிரம் வாக்குகள் முன்னிலையே இருப்பேன் என்பதாக உறுதியாக சொன்னார் அண்ணாமலை அன்றைய தினம். அவர் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க ஓட்டு போட்டாலும் போடலனாலும் நான் வெற்றி பெற்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்புறம் என்ன டேஸுக்கு இங்க வந்து ஓட்டு கேட்டாருன்னு தெரியல. வந்து ஓட்டு கேட்டார். எப்படி கேட்டார்? மக்களுக்கு மத்தியிலே ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வகையிலே. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா, இங்க நாங்க வந்து மாற்று சகோதரர்களை மாமான்னு சொல்லுவோம், மாமா வாங்க அப்படிங்குவோம். பதிலுக்கு அவங்க மாப்பிள்ளை வாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி சகோதரத்துவத்தோடு, சமத்துவத்தோடு, சமய நல்லிணக்கத்தோடு, மனித நேயத்தோடு வாழக்கூடிய இந்த ஊருக்குள் ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வார்த்தைகளை, பேச்சுகளை இங்கே பதிவு செய்துவிட்டு அவர் சென்றார் என்று சொன்னால், ஒன்றை மட்டும் நான் சொல்லிக் கொள்கிறேன். இந்த ஊர், இந்த ஊர் இது எங்கள் ஊர். இந்த ஊரிலே எங்களுக்குள் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் ஊர் சார்ந்த ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நாங்கள் எல்லாரும் ஒரே அணியிலே ஒரே கருத்தின் பின் நிற்கக்கூடியவர்களாக இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். அந்த தேர்தலிலே இந்த பாசிச பாஜகவை வீழ்த்துவதற்காக வேண்டி இந்த ஊர் மக்கள் பள்ளப்பட்டியில மட்டும் இல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருந்தும் இந்த ஊர் மக்கள் ரயில் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் இந்த பாசிசத்திற்கு எதிராக வாக்குகளை பதிவு செய்வதற்காக வந்து சென்றார்கள். இதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல படுத்த படுக்கையில இருந்தவர்கள், நோயாளிகள், வயோதிகர்கள், அவங்களும் தங்களுடைய சிரமங்கள் பார்க்காமல் வந்து இந்த தேர்தலில் பாசிசத்திற்கு எதிராக தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்தார்கள். ஒரு வயதான மூதாட்டி, ஒரு வயதான பெண்மணி பல சிரமங்களுக்கு மத்தியிலும் அவர் ஆம்புலன்ஸ் மூலமாக அழைத்து வரப்படுகிறார் வாக்கு செலுத்துவதற்காக. அப்ப அந்த பெண்ணிட்ட கேட்டேன் நானு, இவ்வளவு சிரமப்பட்டு வந்து நீங்க ஓட்டு போடுறீங்களே அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, எனக்கு ஏற்படுகின்ற இந்த சிரமத்தை விட இந்த சிரமத்தை விட இந்த பாசிச பாஜகவிற்கு எதிராக என் வாக்கு பதிக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதாக அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இந்த பாசிசத்திற்கு எதிராக இந்த ஊர் மக்கள் ஒன்று திரண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். யார் வெற்றி பெற வேண்டும் என்பதை விட கடந்த தேர்தலில் யார் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த ஊர் மக்கள் ஒருமித்த கருத்திலே ஒன்றாக இருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் தேர்தல் அமைதியாக முடிந்தது. தேர்தலுக்கு பின்னால் வாக்குகள் எண்ணப்பட்டது. அண்ணாமலை சொன்னதை போல அவர் அன்று பிற்பகல் வரை முன்னிலையிலே இருந்தார். பள்ளப்பட்டி வாக்குகள் எண்ணப்படுவதற்கு முன்பு வரை முன்னிலையில் இருந்த அந்த அண்ணாமலை பள்ளப்பட்டி வாக்குகள் எண்ணப்பட்டவுடன் பின்னடைவை சந்தித்தார். இறுதி முடிவு என்ன தெரியுங்களா? அரவாக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் பாசிச பாஜக துடை தெரியப்பட்டது, தோற்கடிக்கப்பட்டது என்ற வரலாறை நாம் நினைவு கூற வேண்டும். இன்றைக்கு இவர்கள் இந்த சட்டமன்றம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் மதத்தாலும் இனத்தாலும் மொழியாலும் கலாச்சாரத்தாலும் நாம் வேறுபட்டு இருந்தாலும் நாம் எல்லாம் இந்தியர்கள் என்ற ஒருமைப்பாட்டோடு வாழக்கூடிய இந்த நாட்டு மக்களுக்கு மத்தியிலே மதவெறியும் இனவெறியும் தூண்டிவிட்டு பல்வேறு கலவரங்களையும் வன்முறைகளையும் தூண்டிவிட்டு அந்தந்த மாநில கட்சிகளை பலகீனப்படுத்துகின்ற சூழ்ச்சியை செய்து வரக்கூடிய பாசிச பாஜக இவருடைய சூழ்ச்சியை மீறி இன்றைக்கு மாநில கட்சிகள் கூட்டணி வைத்து ஆட்சி அமைத்தால் அந்த கட்சிகளை உடைத்து பிளவுபடுத்தி ஆட்சியை கவிழ்த்து குறுக்கு வழியில ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு பித்தலாட்டத்தை இன்றைக்கு பாசிச பாஜக அரங்கேற்றி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் தமிழகத்திலும் அது போன்று வந்துவிடலாம் என்று அவர்கள் கனவு வாங்குகிறார்கள். இது அப்படிப்பட்ட மண் அல்ல, இது திராவிட மண். தந்தை பெரியாரும் காமராஜரும் அண்ணாவும் டாக்டர் கலைஞராலும் பதப்படுத்தப்பட்ட பண்படுத்தப்பட்ட மக்களால் உருவான மண் இந்த மண். இந்த மண்ணிலே ஒருபொழுதும் பாசிசம் வர முடியாது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதற்கு நாற்பது என்ற இலக்கை நோக்கி இந்த பாசிசமும் அவருடைய கூட்டணிகளும் துடை தெரியப்பட்டதோ அதுபோல வரவிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் இந்த பாசிச பாஜக அதனுடைய கூட்டணி கட்சிகள் துடை தெரியப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நாட்டிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பெரும் பெரும் பிரச்சனைகளுக்கு பின்னாலும் இந்த பாசிசம் அங்கே ஒளிந்திருக்கிறது. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருக்கக்கூடிய இந்த பாசிசம் இந்த பெரும் பெரும் பிரச்சனையிலிருந்து தீர்வுக்கு ஒரே வரியில் நாம் தீர்வு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரே வரியில் ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த பாசிசம் வேறறுக்கப்பட வேண்டும். இந்த பாசிசம் ஆட்சியிலிருந்தும் அதிகாரத்திலிருந்தும் இவர்கள் அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கு இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டம் ஒரு மாபெரும் அடித்தளமாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாக இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகின்றிருக்கக்கூடிய உங்கள் அனைவர்களையும் பள்ளப்பட்டி நகர மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வருக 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 என அன்போடு வரவேற்று எனது வரவேற்புரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.